அன்பான கடகராசி நேயர்களே, சக்திக்கு சக்தி தரும் யோகம் கடகத்திற்கு உண்டு. ஏன்னா அவங்களே சக்தி பிரளயம்தான். கடகராசியே சக்தி பிரளயம்தான். அவர்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் நவராத்திரி. நவராத்திரி 9 நாட்கள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய உகந்த இடத்தை கொடுக்க போறிய அற்புதமான தருணம். ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம். நம்ம வைராக்கியம் சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய காலம். கல்வியில சொல் வன்மம், சொல் செயல் எல்லாத்திலும் சக்சஸ் ஆக போகுது. நீங்க இது வரைக்கும் பச்சை இங்கில கையெழுத்து போடணும்னு ஆசைப்பட்டா பச்சை இங்கில கையெழுத்து போடுற நேரம். பச்சை இங்கு கையெழுத்து வாங்கணும் சார் நினைச்சிருந்தீங்கன்னா வாங்குற நேரம். எதிர்கொள்ளக்கூடிய நேரம். எதிர்ப்புகளை நம்ம பக்கம் ஈர்க்கக்கூடிய நேரம். எதிர்ப்பை சக்சஸ் ஆக்க போறோம். எதிரிகளை உதிரியாக ஆக்க போறோம். நம்மளை பத்தி பேசியவர்களை வாயடைக்க வைக்கக்கூடிய காலம். இதெல்லாம் நடக்குமான்னு கேட்கலாம். கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நமக்குள்ள ஒரு பவர் ஏற்படுத்திக்கக்கூடிய சார்ஜ் போட்டுக்கிற காலம். விட்டுடாதீங்க. அற்புதமான நேரம் இந்த புரட்டாசி ஐப்பசி கால்குலேஷன் டைம். அதுல முதல்ல புரட்டாசி எடுத்துக்கிறோம். புரட்டாசினாலே சைவ மாதம்னு பேர் இந்த மாதம். அதுல நவராத்திரி வருகிறது. இந்த நவராத்திரியில துர்கா பரமேஸ்வரியே 9 நாட்கள் இந்த கடகராசிக்காரர்கள் வேண்டினால், பிரார்த்தனை செய்தால் துர்க்கையுடைய அத்தனை வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிங்கிறது தான் உங்களுடைய வார்த்தை, சக்சஸ்ங்கிறது தான் உங்க வார்த்தை. வெற்றி இல்லாம உங்களால உறங்க முடியாது, சக்சஸ் இல்லாம தூங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் உங்களுடைய பலம். தோல்வி உங்களுக்கு பிடிக்காத வார்த்தை. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? உண்டு தானே. இந்த கடகராசியில நிறைய பேர் டைவர்ஸ் ஆகுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய பேர் பிரிகிறது கடகராசியில பிரிவாங்க. கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை இருக்கும். ஆனால் வெளியில பார்க்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, வீட்டுக்குள்ள சண்டை இருக்கும், வெளியில தெரியாது. இதெல்லாம் அந்த கடகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் குடும்பத்தார்களுக்குமே ஒரு சின்ன நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நல்ல ஃபிட்டிங் இருக்கும். இதுல என்னன்னா சொல் பொறுக்க முடியாதவர்கள் கடகராசிக்காரர்கள். சொல் பொறுக்க தெரியாது, கோபம்தான் வரும். இப்படிப்பட்டவர்களுக்கு சக்தி இருந்ததுன்னா எல்லாரையும் தன்னுடைய கால் அடியில வைத்துக் கொள்ள முடியும். கடகத்திற்கு எல்லாரையும் தன்னுடைய காலடியில் வைத்துக் கொள்ள முடியும்.
இந்த கடகம் அதுதான் அதோடைய பவர். அப்போ ஒரு சக்தி நமக்கு தேவை. காலடியில் வச்சுக்கிறதுக்கா? அதுக்கு இல்லை, அது மாதிரி நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம சக்சஸ் பண்ணணும். தோல்வியை கிட்ட நெருங்க வச்சிடக்கூடாது. கடகக்கார ராசிக்காரவங்களுக்கு இது கிடைக்காம போயிடுச்சே, கடகராசிக்காரவங்களுக்கு இந்த லக்கு இல்லையே, கடகராசிக்காரவங்களுக்கு இது அமையலையே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. கடகத்துக்கு போவதாண்டா மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப அதுக்கு ஒரு பவர் இருந்தா போதும். அதுக்கு என்ன பண்ணலாம்? துர்க்கை வழிபாடு. அதுக்கான தருணம் எப்போ? நவராத்திரி. புரட்டாசி மாசத்துல சைவ சாப்பாடு சாப்பிடுவோம். அதே மாசத்துல நவராத்திரி வரும். அப்ப ரொம்ப வைராக்கியமா அம்பாள் கிட்ட நெருங்க ஆரம்பிச்சோம்னா, அம்பாளை போற்றி புகழ்ந்தோம்னா, அம்பாளுக்கு வழிபாடு செய்தோம்னா, அம்பாளை வந்து அவளுக்குள்ள உபச்சாரங்கள்லாம் செய்து அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சோம்னா நாம தான் சூப்பர் ஸ்டார். ஓவர் நைட்ல சூப்பர் ஸ்டார் கடகராசிக்காரர்கள். ஓவர் நைட்ல சூப்பர் ஸ்டார். இதுதான் ஒரே நைட்டு வேலை முடிஞ்சு போச்சு. 9 ராத்திரி இப்ப இருக்கு. 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 இல்லை, 9, 9 ராத்திரி, நவராத்திரி. தவமா இருங்க, வைராக்கியமா இருங்க, பலமா இருங்க, விட்டுடாதீங்க அந்த நேரத்தை. நீங்க உண்மையிலே வைராக்கியம் தான் உங்க வாழ்க்கைய. எத்தனை பேர் வாழ்க்கையில நீங்க வந்து போடான்னு சொல்லிட்டு இருந்திருக்கீங்க, உண்டா இல்லையா? அப்படிப்பட்ட கடகத்திற்கு இது வைராக்கிய காலம் நவராத்திரி. அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். இந்த 9 நாட்கள் 2 வேளை, ஒரு நாளைக்கு 2 வேளை, 9 ராத்திரி. இந்த 9 நாட்கள் நான் சொல்ற மாதிரி பயணம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக சக்சஸ்ங்கிற வார்த்தையை காதால கேட்பீங்க, உணர முடியும், மற்றவங்களுக்கு முன்னாடி கொடி கட்டி பறக்க முடியும். ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவசியமே இல்லை. ஒண்ணு வேணான்னா அதை விட்டு விலகிறதுக்கு நீங்க தைரியமா தயாரா இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் ஒண்ணு வேணும்னா எதையும் துறக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடியவர்கள், அவ்வளவு தன்னம்பிக்கை உள்ளவர்கள். உங்கள்கிட்ட எல்லாம் ஒன்றும் பேசி பலன் இல்லை. அதே தன்னம்பிக்கையை கொஞ்சம் சக்தி ரூபமா வைங்க, அவ்வளவுதான். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். 9 நாட்கள் காலையில சாயரட்ச துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. காலையில உங்க வீட்டுல பூஜை பண்ணுங்க. கம்பல்சரி 2 வேளை பூஜை நடக்கணும், ஒரு வேளை பூஜை கிடையாது, 2 வேளை பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. காலையில பூஜை பண்ணுங்க. வீட்டுல சுவாமிக்கெல்லாம் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து சந்தன குங்குமம் புஷ்பமெல்லாம் வச்சு தூப தீபங்கள்லாம் காட்டி பால் பாயசம் இல்லைன்னா பாயசம் அது மாதிரி நைவேத்தியம் பண்ணுங்க. 9 நாள் கொஞ்சம் சிரமப்படணும், கரெக்டாக பண்ணாதான் நல்லது. சாயரட்ச குத்து விளக்கு பூஜை அவசியம் பண்ணணும் உங்க வீட்டுல. சாயரட்ச சாயந்தர நேரம் 5 முகம் குத்து விளக்கு, நெய் விளக்கு தான் ஏற்றணும். பிள்ளையாருக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு குத்து விளக்கு பூஜை பண்ணணும். குத்து விளக்கு பூஜை பண்ணும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி குத்து விளக்குடைய பாதத்தில் வச்சுட்டு துர்க்கையோட அஷ்டோத்திரம், துர்க்கையோட போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. தூப தீபங்கள்லாம் காட்டி கடலை நிவேதியம், ஏதோ ஒரு கடலை ஒன்று நிவேதியம் பண்ணணும். துர்க்கைக்கு பிடித்த நிவேதியம் என்ன வேணாலும், அம்பாளுக்கு என்ன பிடிக்குமோ அந்த நிவேதியம். அதில் முக்கியமாக சக்கரை பொங்கல் நிவேதியம் பண்ணலாம். உங்களுக்கு எனக்கும் பிடிச்ச மாதிரி ஒன்று சொல்லுங்களேன், அசோகா நிவேதியம் பண்ணுங்க, தப்பு இல்லை, அசோகா நிவேதியம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு அது பிடிக்குமே. ஆமாம், அது மாதிரி நிவேதியம் சில பேர் குலோப்ஜான் நிவேதியம் பண்ணுவா, ஸ்வீட்டு. அம்பாளுக்கு ஆனந்தமாக நிவேதியம் பண்ணுங்க. நிவேதியம் பண்ணி 4 பேருக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு 9 நாளும் 9 சுமங்கலிகளை கூப்பிடணும். ஒரு நாளைக்கு 9 சுமங்கலிகளை கூப்பிடலாம். அப்படி இல்லை ஒரு நாளைக்கு ஒரு சுமங்கலியாவது கூப்பிடணும். 9 சுமங்கலிகளை ஒவ்வொரு நாளும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரவிக்கப்பட்டு, மருதாணி எல்லாம் வச்சு கொடுத்து குங்குமம் கொடுத்து அவளை வழிகூட்டி அனுப்பி வைங்க. குழந்தைங்களுக்கு கடலையெல்லாம் கொடுங்க. இப்படி இந்த ஆராதனை செய்யணும். 9 நாட்களும் டெய்லி கார்த்தாலும் 108 தடவை, சாயர்ச்சி 108 தடவை துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதயா சொல்லிட்டு வாங்க. சக்தி சொரூபமாக நீங்க காட்சி அளிப்பீங்க. மங்களகரமா தாழம்பு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்க நெத்தியில தாழம்பு குங்குமம் இட்டுக்குங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். கடகராசிக்கு குறைவில்லை. மீண்டும் உங்களுடைய வளம் வரக்கூடிய காலம், வெற்றி பெறக்கூடிய காலம், பிரகாசமா இருக்கக்கூடிய காலம். தோத்து போக மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கு நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய வைராகியத்தை அடைவதற்கு ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் புரட்டாசி நவராத்திரி. வழிபாடு பண்ணுங்க, சகல நன்மைகளும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.